ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு மறு கட்டமைப்பு கூட்டம், புதிய நிர்வாகிகள் தேர்வு. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு மறு கட்டமைப்பு கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் இமானுவேல் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகம் தேர்தல் துணை வட்டாட்சியர் விஜயன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். பள்ளி மேலாண்மை குழுவின் பணிகள், பொறுப்புகள், கடமைகள் குறித்து பள்ளி தலைமை ஆசிரியர் இமானுவேல் பெற்றோர்களுக்கு விளக்கி கூறினார். இதைத் தொடர்ந்து பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் தேர்வு நடைபெற்றது. இதில் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் தொடக்கப்பள்ளி பள்ளி மேலாண்மை குழு தலைவராக பொன் பத்திரகாளி, துணைத் தலைவராக சத்யா ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். ஆசிரியர் பிரதிநிதி எஸ்தர் ராணி, உள்ளாட்சி பிரதிநிதி சுபாஷ் சந்திரபோஸ் மென்சிராணி, கல்வியாளர் ராமலட்சுமி, சுய உதவிக்குழு உறுப்பினர் காந்திமதி, பெற்றோர் உறுப்பினர் சுரேஷ்குமார், பிரபாகரன், வேலவன், பிரேம்நாத் பிரபாகரன், விஜயகிருஷ்ணன், வளபூமி, பனிராணி, மகேஸ்வரி, சொர்ணம், சத்யா, ராமலட்சுமி, முன்னாள் மாணவர் பிரதிநிதி மயில் அமுதா என்ற சுடலை மாடத்தி, வினிதா ராமசாமி ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். பள்ளி மேலாண்மை குழு புதிய உறுப்பினர்கள் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். புதிய நிர்வாகிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் இமானுவேல் மற்றும் ஆசிரியர் ஆசிரியைகள் செய்திருந்தனர்.